Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக ஒரு அருமையான kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த kara chutney. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூண்டையும் மிளகாவையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டும் மிளகாவும் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் பூண்டுக்கு ரெண்டு தக்காளி பழம் கரெக்டான அளவில் இருக்குங்க. தக்காளியை சேர்த்து நல்லா பூண்டு மிளகாவோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க ஒரு மூணு நிமிஷம் போல். இப்போ பாருங்கள், பூண்டு மிளகாய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ புளி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு ஆறி வரட்டுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்துல எது வேணாலும் சேர்த்துக்குங்க. சட்னி நல்லா சுவையாக இருக்கும் சேர்த்து செய்யும்போது. இப்போ சட்னியை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் poondu thakkali chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.